வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா. எல்லாம் வல்ல பழனிபுரம் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபன் சுவாமி கருணா குருநாதர் அருணாபெருமான் திருவிடலே சரம் சம் சரம் சம். திருவான்மியூர் ஒரு பெருமாள் கருவூர் எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாய்மந்திர திருப்பூண்ட மகாமந்திரத்தில் கௌமாரியன் தத்துவ வரிசைப்படி பாடல் 698 குசமாகி யாருமலை என துவங்கும் திருவான்மியூர் தலத்து திருப்பூருக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருவடியிலும் திருவான்மியூர் உரை பெருமாளின் திருவடியும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா. தனதான தானதன தனதான தானதன தனதான தானதன தனதான தனதான. புச ஆசையால் மனது உன்னை நாடிடாதபடி புலையேன் உலாவி மிகு புணர்வாகி புகழான பூமி மிசை வடிவாய் இராத வகை பொலிவான பாதமலர் அருள்வாயே முருகா. நிஜ நாரணாதி திரு மருகா உல்லாசமிகு நிகழ்போதம் ஆன பர முருகோனே. நிதி ஞான போதம் அரண் இரு காதிலே உதவு நிபுணா நிசாசரர்கள் குலகாலா. திசை மாமுக ஆழி அரி மகவான் முன்னோர்கள் பணி சிவநாதர் ஆலம் அயில் அமுத ஈசர் அமுத ஈசர் திகழ்பால மாகம் உற மணிமாழி மாடம் உயர் திருவான்மியூர் மருவு பெருமாளே. திருவான்மியூர் மருவு பெருமாளே. புகழான பூமி மிசை மடிவாயிராத வகை பொலிவான பாதமலர் அருள்வாயே முருகா. குசம் ஆகி ஆறும் மலை மறைமா நுண்ணூலின் இடை குடிலான ஆழ்வயிறு குழைவூடே குழைவூடே. குறி போகும் மீன விழி மதி மாமுகாறு மலர் குழல்கார் அது ஆன குணம் இலிமாதர் குணம் இலி மாதர் புச ஆசையால் மனதுனை நாடிடாதபடி புலையேன் உலாவி மிகு புணர்வாகி புகழான பூமி மிசை மடிவாய் இராத வகை பொலிவான பாதமலர் அருள்வாயே முருகா. பொலிவான பாதமலர் அருள்வாயே முருகா. நிஷ நாரன் ஆதி திரு மருகா உல்லாசமிகு நிகழ்போதம் ஆன பர முருகோனே. நிதி ஞான போதம் அரண் இரு காதிலே உதவு நிபுணா நிசாசரர்கள் குலகாலா திசை மாமுக ஆழி அரி மகவான் முன்னோர்கள் பணி சிவநாதர் ஆலம் அயில் அமுத ஈசர் அமுத ஈசர் திகழ்பால மாகம் உற மணி மாளி மாடம் உயர் திருவான்மியூர் மருவு பெருமாளே. திருவான்மியூர் மருவு பெருமாளே. புகழான பூமி மிசை மடிவாய் இராத வகை பொலிவான பாதமலர் அருள்வாயே முருகா. திருவான்மியூர் மருவு பெருமாளே. பொலிவான பாதமலர் அருள்வாயே முருகா. முருகா, புகழான பூமி மிசை மடிவாய் இராத வகை பொலிவான பாதமலர் அருள்வாயே முருகா. நிஷ நாரணாதி திருமருகா உல்லாசமிகு நிகழ்போதமான பரமுருகோனே. நிதி ஞான போதம் அரண் இருகாதிலே உதவு நிபுணா நிசாசரர்கள் குலகாலா திசைமாமுக ஆழியரி மகவான் முன்னோர்கள் பணி சிவநாதர் ஆலமயில் அமுத ஈசர் திகழ்பால மாகமுற மணி மாளி மாடமுயர் திருவான்மியூர் மருவு பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரி திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி பெருமானுக்கு அரோகரா அரோகரா அரோகரா.